SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுத்தமான செவலையில் அருமையான தலைச்சங்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ரெண்டு பல் தலைச்சங்கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டியான ஒரு கிடாரிங்க. மாடு பார்க்க எந்த அளவுக்கு தரத்தில் இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாங்க. சுத்தமான செவலையில் அருமையான ஒரு ஒயிட் கொம்பில் நல்ல ஒரு அருமையான தலையீத்து கிடாரிங்க. ஒரு 10 வருஷத்துக்கு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு 6-7 ஈத்துக்கு நான் வச்சு பயன்படுத்த போகிறேங்க, நல்ல ஒரு இளம்பொருளாக தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த தலைச்சங்கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நிறை மாத சினையில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், நல்ல தோரணையான மடியமைப்பு, பார்க்கவே நல்ல பரவசமாக அழகான மடியமைப்போட இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 2 பல்லு இளம்பொருளாக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாடு கண்ணினை இன்னும் ஒரு 5 முதல் 6 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஒரு 13 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும். முக்கியமாக மாடு நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு சிறந்த மாடாக இருக்குங்க. இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடாக இருக்கும். ஸோ ஒரு HF மாடை கம்பேர் பண்ணும்போது இந்த மாடு நல்ல ஒரு கிளைமேட் தாங்கும், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்கும். அதே டயத்தில் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்பும் சேர்த்து கிடைக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற வில்லேஜிலிருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மதுரை சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு தரமான கிடாரியாக இளம்பொருளாகவே இருக்குது. மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது, அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. பொதுவாகவே யூடியூப்பில் வந்து மாடு பார்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலை எதுவாக இருந்தாலும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. சேனல் மூலயமா எதுவுமே நிர்ணயிக்கிறது கிடையாதுங்க. உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ இருந்தாலும் நம்மளை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவைலபிள் தான். அவங்கக்கிட்ட வண்டி கிடையாது. நீங்கள் எதனா மாடு பிடிச்சிருந்ததுன்னா ஏன்னா பக்கத்தில் இருக்கிற வண்டி பேசி நம்ம தாராளமாக ஏற்றி விடலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.